வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான Potato Bread Roll தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரெட் ரோல் வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். இது நல்ல மொறுமொறாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்தோன்னு சொல்லி பார்க்கலாம். பிரெட் ரோல் பண்ணுறதுக்கு பத்து பீஸில் பிரெட் எடுத்திருக்கேன். இதை நாலு பக்கமும் ஓரங்களை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு செட்டாக கூட கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணிப்பட்ட இந்த சைடில் இருக்கிற பிரெட்டெல்லாம் எடுத்து பொடி பண்ணிக்கலாம். பிரெட் கிரம்ஸ் பண்ணதுக்கு கொண்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான ஒரு மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை பிசைஞ்சிடலாம். நல்லா துண்டுகள் இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அரை கப்பு போல் மல்லி இலை பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த சின்ன ஸ்பூனுக்கு தானே ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கறி மசாலா தூள், அரை டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா பிசைஞ்சாச்சு. உருளைக்கிழங்குல உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தேன். நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து ரெண்டாவது உப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து முக்கால் கப் அளவு தண்ணி இதில் சேர்த்து நல்லா எப்படி கரைச்சி எடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜ் இந்த அளவுலேயே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை எடுத்து அதை நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி அது உருட்டுற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வரணும். இந்த ஸ்டஃப் பண்ணதுக்குள்ளே உருண்டைகளை இதில் வச்சு நம்ம உருட்ட போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்தாப்பில் இதை எல்லாம் உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி.
இது ஒரு ஷீட்டு மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இதை மாதிரி தின்னா தேய்ச்சி எடுத்த இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சு உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க அதை எல்லாத்தையும் சேர்த்து இப்படி சின்ன சின்ன உருண்டையாக நீளமாக அந்த ப்ரெட்டில் வச்சு நம்ம சுற்றி எடுக்கிறதுக்கு தகுந்தாப்புல அளவை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அதை கொழுக்கட்டைக்கு பிடிக்க மாதிரி பிடிச்சிட்டு நல்லா கரெக்டாக இது மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பத்து உருண்டைகள் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து அந்த உருண்டைகளை இதில் வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு சைடில் கொஞ்சோண்டு அந்த மாவில் நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவு அதில் கொஞ்சம் எடுத்து அப்போ ஒட்டுறதுக்காக அப்படி ஒட்டி விட்டுக்கலாம். இது ஒட்டுறதுக்கு மைதா மாவுன்றனால தான் நல்லா கிளியராக ஒட்டும். அதனால் இதை எடுத்துக்கோங்க. அப்படி பிடிக்கலைன்னா கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சிடலாம். இப்போ இதில் அஞ்சு உருண்டை உருட்டி வச்சாச்சு. இனி நம்ம வந்து பொடிச்சு வச்ச அந்த ப்ரெட்டு பொடி அதை இதில் சேர்த்துக்கலாம். இனி நம்ம கரைச்சி வச்ச அந்த மைதா மாவு தண்ணி இருக்குல்ல, அதில் முக்கி எடுத்துக்கலாம். நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டையை அதில் முக்கி எடுத்துட்டு அப்படியே எடுத்து அந்த பிரெட்டு பொடியில் முக்கி எடுத்துக்கலாம். அதிகமாக இருக்கிறத லைட்டாக உதுத்து விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து செய்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட இது சூப்பராக இருக்கும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை.
இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் காயட்டும். ரொம்ப சூடாகக்கூடாது, சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான சூடு வந்ததும் போடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். கொஞ்சம் பொரிஞ்சதும் அசைச்சு விடலாம். இப்போ நம்ம பக்கம் மாற்றி போடலாம். சரி, இப்போ இது வெந்தாச்சு, எடுத்துடலாம். இனி அடுத்தது போடலாம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டாச்சு. லைட்டாக பக்கம் மாற்றி போடலாம். இப்போ எல்லாம் திருப்பி விட்டாச்சு. இது வெந்தது போதும், இனி எடுத்துடலாம். இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. God bless you.